கிணங்க ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, நாயகத்தை காப்போம். கண் மக்கள் கண்களில் கண்ணீரு, மக்கள் கண்களில் கண்ணீரு, விடியல் ஆட்சியின் கோளாறு. அம்மா ஆட்சி வர வேண்டும், எல்லா நன்மையும் பெற வேண்டும். தமிழகம் மீண்டும் தலை நிமிர மக்கள் ஆதரவு தர வேண்டும். தமிழகம் காக்கும் தலைவர் யாரு? என்றும் எங்கள் எடப்பாடி யாரு? உழைப்போம், உழைப்போம். கழகத்தின்
இப்படி ஏறக்குறைய ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கரண்ட் பில்ல இருந்து சொத்து வரி எல்லாம் மாவட்ட செயலாளர் பேசுவாங்க. அத்துணை இதையும் ஏத்திட்டு விலையை ஏத்திட்டு சும்மா கண் தொடப்பிக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா நம்ம திட்டங்கள்லாம் நிறுத்திட்டாங்க. அதுல வர பணம் ஏழைகள் வீட்டுல எனக்கு லேப்டாப் பசங்க வந்து இருபதாயிரம் ரூபாய் லேப்டாப் நம்ம பிள்ளைகள்லாம் படிச்சிருந்தாங்க. அந்த திட்டத்தை நிறுத்தியாச்சு. அது ஏறக்குறைய பதினஞ்சு பதினஞ்சாயிரம் கோடி ஆகும். இந்த பள்ளிகள் பிள்ளைகள்லாம் அந்த பஸ்ல போறாங்க. நம்ம ஆட்சியில் லேப்டாப் கொடுத்தோம் அவங்களுக்கெல்லாம். நீ திமுக ஆட்சியில நிறுத்திட்டான். தாலிக்கு தங்கம் கொடுத்தாரு, அம்மா கொடுத்தாங்க, அண்ணன் எடப்பாடியார் கொடுத்தாரு. அது கிடையாது. இப்போ எல்லாத்தையும் நிறுத்திட்டு தான் கண் தொடப்பிக்காக ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அந்த ஆயிரம் ரூபாய் நீங்க பெருசாக நினைக்க வேண்டாம். அண்ணன் எடப்பாடியார் வந்தார்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து முன்னிலை வகித்து கண்டன உரை நிகழ்த்திய முன்னாள் அமைச்சர், கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த தவறிய பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசே, மூடி ஏழையை ஏழை எளிய மக்களை வயிற்று அடிக்காதே. ஏறி போச்சு, ஏறி போச்சு, கட்டுமான பொருட்களின் விலை ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு, கட்டுமான விலை விலைவாசி ஏறி போச்சு. விடியா திமுக அரசே, விடியா திமுக அரசே, வழிவிடு, வழிவிடு, மக்கள் அச்சமின்றி வாழ வழிவிடு. போக்கிடு, போக்கிடு, குடிநீர் பற்றாக்குறையை போக்கிடு. ரத்து செய், ரத்து செய், குடிநீர் இணைப்பு இல்லாதவர்க்கும் குடிநீர் கட்டணத்தை உயர்த்தியதை ரத்து செய், ரத்து செய். முடக்காதே, முடக்காதே. மாடம்பாக்கத்திலே சுத்திகரிக்கப்பட்டு வழங்கும் குடிநீர் நிலையங்களை முடக்காதே.
நிறுத்தாதே, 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 நிறுத்தாதே. சின்டெக்ஸ் டேங்க் மூலம் வழங்கப்பட்டு வந்த குடிநீரை நிறுத்தாதே, நிறுத்தாதே. காப்பாற்றிடு, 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 காப்பாற்றிடு. மாடம்பாக்கம் ஏரியினை காப்பாற்றிடு, காப்பாற்றிடு. தடுத்திடு, தடுத்திடு. மாடம்பாக்கம் ஏரியிலே கழிவு நீர் கலப்பதை தடுத்திடு. பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. மாடம்பாக்கம் பெரிய கிணறு, மாடம்பாக்கம் சிட்லப்பாக்கம் ஏரி கூட்டு குடிநீர் திட்டத்தை மீண்டும் வழங்கிடு, மீண்டும் வழங்கிடு. எங்கள் அம்மா ஆட்சியிலே ஏரிகள் நிறைந்த மாவட்டம் விடியார். எங்கள் அண்ணன் ஆட்சியிலே விடியா ஸ்டாலின் ஆட்சியிலோ கழிவு நீரு, கழிவு நீரு. பராமரித்திடு, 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 பராமரித்திடு. மாடம்பாக்கம் பூங்காக்களை பராமரித்திடு, பராமரித்திடு. துவக்கிடு, துவக்கிடு. பாதாள சாக்கடை திட்டத்தினை உடனே துவக்கிடு, உடனே துவக்கிடு. நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு. மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு. திமுக அரசே, திமுக அரசே, குறைத்திடு, குறைத்திடு. சொத்து வரி உயர்வினை குறைத்திடு, குறைத்திடு. சொத்து வரி செலுத்துவதற்கு சொத்தையெல்லாம் விற்கணுமா? கைவிடு, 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 கைவிடு. மீண்டும் சொத்து வரி உயர்வினை கைவிடு, கைவிடு. ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஒழித்திடு, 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 ஒழித்திடு. கள்ள சாராயத்தை ஒழித்திடு. அகற்றிடு, அகற்றிடு. மண்டி கிடக்கும் குப்பைகளை தாமதிக்காமல் அகற்றிடு. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. கொலை, கொள்ளை, கற்பழிப்புகள், சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. பொம்மை முதல்வரே, பொம்மை முதல்வரே, பதவி விலகு, பதவி விலகு. மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம் அது ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம். கஞ்சா போதையில் இருந்தும் போதை பொருட்கள் மயக்கத்தில் இருந்தும் இளைஞர்களை காக்க போராட்டம். கிடைக்குது கிடைக்குது. விடியா திமுக ஆட்சியிலே மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது. விதவிதமாய் கடுகளவு ஷாக்கடிக்குது ஷாக்கடிக்குது. மின் கட்டண ரசீதை பார்க்கும் போதே ஷாக்கடிக்குது ஷாக்கடிக்குது. மூன்றாண்டு ஆட்சியிலே மூன்றாண்டு ஆட்சியிலே மூன்று முறை மின்கட்டண உயர்வு. ஆடத் தெரியாதவருக்கு அரங்கம் எதற்கு? ஆளத் தெரியாதவர்களுக்கு ஆட்சி எதற்கு? பதவி விலகு, பதவி விலகு. ஒழிப்போம் ஒழிப்போம். விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம்.